ஆ வணக்கம், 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 வணக்கம்.
ஆ வணக்கங்கய்யா.
ஆ எங்கிருந்து? வணக்கம். உங்க பேருங்க?
என் பேரு தயாளன்ங்கய்யா.
ஆ ஆ ஏதோ பேர் ஏதோ வேற மாதிரி வருது. ஆ ம் ம்.
இல்ல த தயாளன் பேருங்கய்யா.
ஏதோ கஃபானி என்னமோ கே போட்டு என்னமோ வருது. கேஎஃப் என்ன என்னமோ போயிட்டு வந்துருது. பார்த்தேன். தயாளண்ணா, உங்க உங்க முகவரியை நீங்க முகவரி
தெரியலங்கய்யா. ஆமாங்கய்யா. ஆ சரிங்கய்யா.
ஆ உங்க முகவரி அனுப்பிச்சு வைங்க. சரி. ஆ, சொல்லுங்க, உங்களை பத்தி ஒரு நிமிஷம் சொல்லுங்க. ம்.
ஆ ஐயா என்னோட பேர் தயாளனுங்க. நான் இங்க அ கருமத்தம்பட்டிங்கய்யா ஊரு.
கோயம்புத்தூர். சரி, கருமத்தாம்பட்டி. Right right. ஆ ஆ ஆ ஆ இங்கே அவனாசி கருமாத்தம்பட்டி.
ஆ நான் ஒரு கம்பெனில ஆமாங்க.
ரைட். ம் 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 சரி.
அ இங்க ஒரு கம் கார்மெண்ட்ஸ் கம்பெனில சூப்பர்வைசரா வேலை செய்றேங்கய்யா.
ஆ சரி சரி. திருமணம் ஆயிடுச்சா?
இல்லங்கய்யா, ஆகலை.
ஆ, ஆ, என்ன வயசாச்சு உங்களுக்கு?
எனக்கு வந்து இப்ப நாற்பத்தி ஒண்ணுங்கய்யா.
ம் சரி. ஏன்னா இது வந்து அஹ், நல்லதுதான். சரி, அது உங்க சொந்த விஷயம்.
ஆ.
அஹ், உடம்பை அஹ், உடம்பை சுத்தம் செய்யறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது மூணு பங்குல நமக்கு இருக்கு. உடம்பை பற்றி முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் ரெண்டு நாள் பேசுவேன், அதுக்கப்புறம் தான் நீங்கள் உள்ள வர முடியும்.
சரிங்க.
சரியா? நீங்கள் இதில் அந்த ரெண்டாயிரம் அந்த ரெண்டாயிரம் இதில் இதில் அனுப்பிச்சுட்டீங்களா?
சரி, சரிங்க.
கூகுள் பேல அனுப்பிச்சிட்டீங்களா? இதில் அனுப்பிச்சிட்டேன், ஃபோன் பேலையா? ம்.
இல்லைங்கய்யா. அக்கவுண்ட்ல தான் டைரக்ட்டா போட்டிருக்குங்கய்யா உங்க அக்கவுண்ட்க்கு.
அக்கௌண்ட்டில் போட்டுட்டீங்களா? சரி.
ஆ ஆமாங்க.
என்ன எந்த பேரில் போட்டீங்க? இனியன்.
ஆ இல்ல அ பேங்க்ல போட்டதுங்கய்யா மெஷின்ல.
ஆ, அப்படியா? எனக்கு இன்னும் மெசேஜ் வரலன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாங்க.
என்னோட நம்பருக்கு என்னோட நம்பருக்கு போட்டீங்க. சரியா? ஆ சரி.
ஆ ஆமாய்யா. உங்க நம்பர் தான் போட்டு சலான் வந்துருச்சுங்கய்யா.
சரி சரி. அந்த சும்மா ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டு.
பேங்க்ல போட்டதுக்கு சலான் சலான் வந்துருச்சுங்கய்யா.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. எதில் இந்தியன் பேங்க்கா? எதில் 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 போட்டிருக்கிறீங்க?
இது ஸ்டேட் பேங்க்குங்கய்யா.
சரி சரி, பரவாயில்ல. சரி. ஆ அந்த அந்த லைக் ரைட் ரைட். சரி, பரவாயில்ல.
ஆ வந்துருச்சுங்க. உங்க பேர் எல்லாமே வந்துச்சு. இனியன் அ இயல் இனியன் வந்துருச்சுங்கய்யா.
ஆ ரைட் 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 ரைட். ம் இந்த நம்பர் போட்டிருக்கிறீங்க.
ஆ.
சரி. எனக்கு அந்த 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 ஃபோட்டோ காப்பி அனுப்பிச்சிருங்க. ரைட்டு. இப்போ விஷயம் அந்த ஃபோட்டோ காப்பி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க. ஆ சரி, சரி.
ஆ, என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இதில் நான் வந்து இது வந்து வெறும் உடலை பற்றி மட்டுமல்ல.
ஆ.
இது மூன்று விஷயம் இருக்குது. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்க, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நாளைக்கு பேசுவோம். ஆமாம்.
சரிங்க.
இது இந்த உங்களுக்கு ஆ, எனக்கு உங்கள் முகவரி அனுப்பிச்சி வைங்க. நாளைக்கு நான் கூரியரில் இதை அனுப்பிச்சி வைக்கிறேன். சரியா?
ஐயா என்கிட்ட புத்தகம் இருக்குங்கய்யா.
வாங்கிட்டீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. சரி.
ஆ நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டேங்க. வாங்கி வச்சுட்டேன். உங்கள ஃபாலோ பண்ணிட்டு தான்யா இருக்கேங்க நான்.
பரவாயில்ல பரவாயில்ல. நல்லது. சரி. ஆ அப்படியே அப்படி ரைட்டு.
ஏன்னா நான்
ம் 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 ம்.
முழுசா உங்கள வந்து நான் உள்வாங்கிட்டு தான்யா நான் உங்கட்ட பேசுறேன்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இது ப்ராஜெக்ட், இது வந்து மெடிக்கல் சயின்ஸ். அதனால வந்து இது இது ஆன்மீகம் கீகம் என்னமோ சொல்லிட்டு எல்லாம் வருவாங்க. அதெல்லாம் இது கிடையாது. இது முழுக்க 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 பியூரா மெடிக்கல் சயின்ஸ்.
சரி.
அதனால வந்து இது தொழில் முறை. நான் தொழிலா செஞ்சுட்டு இருக்கிறேன். இது தொழிலா செய்கிறேன்.
சரிங்க.
எதிர்காலத்துல எல்லாரும் இதை தொழிலா கொண்டு வர வேண்டும் நான் சொல்றேன். அதனாலதான் இது கத்துக்க, அதாவது நோயும் தீர்ந்துரும். இந்த மாதிரி நோய் வந்தால் எப்படி தீர்க்கிறதுன்னு பிறருக்கு சொல்லி கொடுத்து அதன் வழியிலும் பொருளீட்டணும் அப்படிங்கிறதான் விஷயமே.
சரிங்க. சரிங்க.
அடிப்படை வந்து பொருளீட்டுறது தான். அதாவது நல்ல வழியில பொருளீட்டுறது உலகத்துல முதல் முயற்சி. இது வந்து ரொம்ப கடினம்.
இப்போ நீங்க வந்து உணவு இப்ப எல்லாம் ஏதோ ஒரு உணவு சாப்பிடுறீங்க, சைவமோ அசைவமோ சாப்பிடுறீங்க, அதெல்லாம் ரைட்டு தான்.
ஆமாங்க.
இதெல்லாம் உணவு பழக்கமே தவிர ஆற்றல் கிடையாது. இப்ப ஆற்றல் உங்களுக்கு வராது, ஆற்றல் வராது.
ஆமாங்க.
நான் வந்து இன்னைக்கு காலையில கடுமையாக ஒரு பக்கம் பத்து கிலோமீட்டர் சைக்கிளில் போயிட்டு பத்து கிலோமீட்டர் சைக்கிள் போயிட்டு திருப்பி வந்தேன். அவ்வளவுதான். வந்தேன். அங்க கா காட்டுல ஒரு சோளக்கருது கிடைச்சது.
ஆமாங்க.
காட்டுல சோளக்கருதுல பொறிச்சிட்டு இருந்தாங்க. சரி, நம்ம நண்பர் தோட்டத்துல சரின்னு ஒரு சோளக்கருது வாங்கி, பச்சை சோளக்கருது வாங்கி கடிச்சிட்டே நடந்தே போனேன்.
சரிங்க.
கடந்தே நடந்தே போயிட்டு திருப்பி வந்தேன். எந்த மயக்கம் கிரு அது வந்து அந்த கிடைச்சங்காட்டி தற்காலிகமா போட்டிருக்கனே தவிர அதற்கும் நம்ம என்னுடைய ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் கிடையாது. என்னுடைய ஆரோக்கியம் என்னோட ஆரோக்கியம் என்பது சுத்த ரத்தத்தில் தான் ஆரோக்கியம் கிடைக்கும்.
சரிங்க.
சுத்த ரத்தமா இருக்கும் பொழுதுதான் நைட்ரஜனை, இப்ப நமக்கு வந்து புரோட்டீன் ரொம்ப முக்கியம். புரோட்டீன் ரொம்ப முக்கியம்.
முக்கியம்ங்க.
அந்த புரோட்டீன் வந்து நீங்க சாப்பிட்ற உணவுல கன்வெர்ட் பண்ண, அந்த சாப்பிட்ற உணவுல கன்வெர்ட் ஆகாது. இது தவறா சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்க சாப்பிட்ற உணவு டீ நீங்க சாப்பிட்ற உணவு அழுகி போகுமே தவிர அது புரோட்டீனாவோ அல்லது வேற என்னென்ன பொருள் அதெல்லாம் மாறவே மாறாது.
ஆமாங்க.
ஏன்னா உள்ள போனாவே ஒரு பொருள் டீகம்போஸ் ஆயிரும்.
சரிங்க.
ஒரு பொருள் சமைச்சாவே அழுகி போயிருன்னு அர்த்தம். ஒரு பொருள் சமைச்சிட்டாவே வாயில போட்டு தின்னாலும் சரியே, ஒரு பொருளை சமைச்சாலும் சரியே, அது செதைந்து போய் விடும் என்றுதான் பொருள். என்னது?
சரிங்க. சிதைஞ்சு போயிரும்.
அப்ப நீங்க செதைஞ்சு போனதை வைத்துக்கொண்டு ஆரோக்கியத்தை எப்படி எடுப்பீங்க?
அது முடியாதுங்கய்யா.
ஆஹ் இது யாருக்கும் தெரியல. சரி, அப்படின்னா இந்த உடம்பு எப்படி இயங்குது, அதான் கேள்வி.
ஆமாங்க. அது சி- எல்லாம் ஸ்- இயற்கையான சூரிய இயற்கை ஆற்றல்ல இயங்குது முழுசா.
சரி, அதுதான் உண்மை. இப்ப மூணு சொல்றாரு.
அது உங்க இதை பார்த்ததுக்கு அப்புறம் உணர முடியுதுங்க.
ஆஹ் இனி வந்துருவாங்க. இப்ப இப்ப வெளிநாட்டுல ரெண்டு மூணு விஞ்ஞானிகிட்ட பேசிட்டு இருக்கேன். வெளிநாடு வரைக்கும் போயாச்சு.
சரி.
அங்க இங்கிலீஷ்ல எப்படி பேசுறது, இங்கிலீஷ் எப்படி கொடுக்கறது, அதுக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன். ரெண்டு மூணு பேர் என்னோட பொண்ணே இங்க ஈக்குவல படிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்கள வச்சு
ஆமாங்க. பார்த்தேங்க. போன மாசம் போனாங்களே.
ஆஹ் அதே அது ப- அதுல ஆமா, போன மாசம் அதுல கவனிக்கிறீங்களா?
போன வருஷம் தானேங்க போனாங்க.
எப்படி கவனிக்கிறீங்க? இதுல Facebookல பாத்தீங்களா? ம் வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்.
இல்லைங்க. YouTubeல டெய்லி உங்க வீடியோ எல்லாமே பார்த்துருவேங்க நானு.
ஆ ஆ ரைட் ரைட். இப்ப அவங்க நல்லது நல்லது, ரொம்ப நல்லது.
நீங்க போடுற எல்லா வீடியோ நான் பார்த்துருவேங்க.
சரி, இதுல வந்து
அது அதான் முழுசா உங்களை வந்து உள்வாங்கிட்டு தான் நானும் இப்போ உங்கள்ட்ட பேசுறேன்.
அ, புரிஞ்சுது புரிஞ்சு. இல்லைன்னா வர முடியாது. நான் கட்- என்ன- என்றது வந்து கடுமையான கண்டிஷன், கடுமையான கட்டணம், இதெல்லாம் பய- பயங்கரமா இருக்கு. ஏன்னா ஏன் கடுமையான கண்டிஷன் கடுமையான கட்டணம் போடுறேன்னா, அவன் நூறு ஆண்டுக்கு அவனுக்கு செலவு வரக்கூடாது.
சரிங்க.
எத்தனை ஆண்டுக்கு? நூறு ஆண்டுக்கு செலவு வரக்கூடாது.
நூறு ஆண்டுகள்.
என்னுடைய மினிமம் பட்ஜெட்டே அஞ்சு லட்சம்.
சரிங்க.
அவங்க அவங்க புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஐம்பதாயிரம் கட்டிட்டு உள்ள வரணும். வந்துட்டு நான் சொல்றேன், மினிமம் ஐம்பதாயிரம் கட்டிட்டு தான் உள்ள வரணும்.
சரிங்க.
அந்த ஒரு மாசம் தான் சொல்லிக் கொடுப்பேன்.
சரிங்க.
அந்த ஒழுங்கா அந்த ஒரு மாசம் ஒரு மாசம் ரிப்போர்ட் எடுத்து கொடுப்பேன். அந்த ஒரு மாசம் அவன் சாட்டிஸ்ஃபைஸ் ஆனா தான் அடுத்த கட்டணத்துக்கு அவங்க போகணும்.
சரிங்க.
பணம் மொத்தமா வாங்குறதெல்லாம் தேவையற்றது. ப- பணம் மொத்தமா வாங்குறதெல்லாம் தேவையற்றது. முதல்ல புரிதல் இல்லாம வைத்தியம் பண்ணக்கூடாது. புரிதல் இல்லாம வைத்தியம் பண்ணக்கூடாது.
சரி.
தேவையில்லாம பொருள் வாங்கக்கூடாது. தேவையில்லாம
பொருள் வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது. அதனாலதான் சொல்றேன், இது கன்சல்ட் பண்ணாம யாரும் உள்ள வர முடியாது அப்படின்னு நான் சொல்றேன். சரியா?
சரிங்க.
அது உங்களுக்கு ஆனா ஒண்ணு, நீங்க ஒரு தடவை நீங்க ஒரு மாசத்துல ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும்.
சரி, சரிங்க.
ஒரு மாசத்துலயே ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும்.
ஆ சரி.
அதுக்கப்புறம் நீங்க ஒரு வருஷம் கம்ப்ளீட்டா நீங்க ப்ரா- நீங்க அதுக்குள்ள வசதி வாய்ப்பு இருந்ததுன்னா தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா வசதி வாய்ப்பு இல்லாதவங்க வர முடியாது.
சரிங்க. ஓகேங்கய்யா.
வசதி ஏன்னா மெடிக்கல் சயின்ஸ் இது என்னது ப்ரூவ் பண்ணி ஆகணும்.
ஆமாங்கய்யா.
ப்ரூவ் பண்ணணும்னா மெடிக்கல் ரிப்போர்ட் இல்லாம ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன்னா வெங்கடேசன் வந்து ஒவ்வொரு இடத்துல ப்ரூவ் பண்ணியிருக்காரு. தன்னை வந்து பல டாக்டர்கிட்ட ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இந்த ப்ரூஃப் இல்லாத யோக முறையை வந்து அறிவியல் படுத்தவே இல்லை. யோக முறை வந்து அறிவியல் படுத்தாதனால பெரிய பிரச்சனை நமக்கு வந்துருச்சு.
சரிங்க.
இது வரைக்கும் இந்தியாவில யாரும் யோக முறை அறிவியல் படுத்தவே இல்லை. ஆ, அது வேற மூச்சு பேச்சு தியானம் அதெல்லாம் கிடையாது. முதல்ல ஆரோக்கியத்துக்கு அடிப்படை என்ன? ஆரோக்கியம்னா என்ன? அதான் கேள்வி. ஆரோக்கியம்னா என்ன?
என்னங்க?
மூச்சு பயிற்சி பண்ணா ஆரோக்கியம் வராது, தியானம் பண்ணா ஆரோக்கியம். உடம்பு கெட்டு போனா அது ஆரோக்கியம் வரவே வராது. ஆரோக்கியம்
வராதுங்கய்யா.
ஆஹ் இது தெரியாம இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கிறேன். அதனாலதான் வந்து இதுக்கு பேர் நியமம்னு பேரு. நியமம்னு பேரு.
ஆ.
இந்த நீ
ஐயா நானுமேங்கய்யா எனக்கே இந்த பெருவிரல் அதாவது வந்துங்கய்யா, அந்த வயித்துல வந்து <tsk> அழுக்கு சேர்ந்ததுனால, அந்த விஷம் சேர்ந்ததுனால இந்த பெருவிரல் வந்து துடிக்க ஆரம்பிச்சுச்சுங்கய்யா.
ஆ
வலது கையில உள்ளது.
ஆ ஆ, நான் அப்ப வந்து நரம்புக்கு அந்த துடிக்க ஆரம்பிச்சுனாவே நரம்புல பிரச்சனை வந்துருச்சுன்னு அர்த்தம். என்னது? நரம்புல பிரச்சனை வந்துருச்சு.
ஆமாங்கய்யா.
ம்.
அதுக்கு அதுக்கு போய் நானு அங்க இங்க அவினாசில உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தேங்கய்யா.
ஆ
அ அவரு ஒரு மருந்து குடுத்தாருங்க.
ஆ
அவர் வந்து டோஸ் அதிகமா குடுத்திருப்பார் போலங்க.
சரி
அது என்னடான்னா, அது ரெண்டு நாள் கழிச்சு காது வீங்க ஆரம்பிச்சுருச்சுங்க. வலிக்க ஆரம்பிச்சு, இந்த சைடு பூரா வீங்க ஆரம்பிச்சுச்சுங்கய்யா.
சரி.
ஆ அது திருப்பி அப்புறம் ரெண்டு நாள் மூணாவது நாள் இவ்வளோ பெருசாயிடுச்சுங்க காது அப்டி.
ஐயையோ! ஆ
கை வலியும் இருக்கு, காது வலியும் இருக்குங்க. அந்த மெடிசின் போட்ட உடனே.
ஆ ஆ
அப்புறம் அதெல்லாம் நிப்பாட்டிட்டு ரெண்டு நாள் பட்னி போட்டோனே எல்லாமே கொறஞ்சிருச்சுங்க. அந்த கை வலி நின்றுச்சுங்க.
ம்.
அப்புறம் அப்புறம் எனிமா குடுத்து வயித்தெல்லாம் கிளீன் பண்ண உடனே நார்மலுக்கு வந்துச்சுங்கய்யா.
அப்ப உங்களுக்கு இது ஏதோ அரைங்குறை அரைகுறையா தெரிஞ்சங்காட்டி தப்பிச்சிருக்கீங்க. இல்லாட்டினா முடிச்சே போச்சு. காதே போயிரும். என்னது?
ஆமாங்கய்யா. வ ரொம்ப இதாயிருச்சுங்கய்யா.
அவன் இல்ல கரெக்ட்.
காது.
நீங்க பண்ண முயற்சி சரியான முயற்சி. ரெண்டு நாள் பட்டினி போட்டுக்கிறீங்க, உடனே இனிமா கொடுத்துருக்கிறீங்க, அதை தான் தப்பிச்சிருக்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
இனிமா கொடுக்குற பழக்கம் அலோபதியில கிடையாது. இனிமா கொடுக்குற பழக்கம்
அலோபதில கிடையாதுங்கய்யா.
அது மட்டும் இல்ல, மருந்தை வைத்துக் கொண்டு கட்டுப்படுத்தலாம் நினைக்கிறானே தவிர, மருந்தை வைத்து கட்டுப்படுத்தலாமே தவிர பூரண குணம் கொடுக்க முடியாதுன்னு அவங்களுக்கே தெரியும்.
ஆமாங்கய்யா.
ரெண்டாவது என்ன சொல்றான்னா, மருந்தை பத்தி நான் சொல்லி முடிக்கிறேன். மருந்து என்ன சொல்லும்னா, மருந்து மூணு வகையில செயல்படும். அது என்ன பண்ணும்னா கம்ப்ரஸ் பண்ணும். ரெண்டாவது கம்ப்ரஸ் பண்ணும், முதல்ல அழுத்தி வச்சிடும். அழுத்தி வச்சுட்டு கொஞ்ச நாள் கம்முன்னு இருந்துட்டு திருப்பி என்ன பண்ணும் தெரியுமா? மீண்டும் அதே அந்த நோயோடு புது நோயும் சேர்த்து அதிகமாக்கிட்டு போகுங்கிறத விஞ்ஞானம்.
ஆமாங்கய்யா.
இந்த புத்தகத்துல இந்த புத்தகம் நூறாம் பக்கம், அது தொண்ணூத்தி ஒன்பது நூறாம் பக்கத்தை நீங்க படிங்க. தொண்ணூத்தி ஒன்பது நூறாம் பக்கத்தை படிச்சீங்கன்னா ஒரு மெடிக்கல் டாக்டர், அதாவது எப்படி இந்த மெடிக்கல் டாக்டர்னா இப்ப இந்தியாவில இருக்கிற மெடிக்கல் டாக்டர் கிடையாது.
சரி. சரிங்க.
நான் சொல்றேன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, வெளிநாட்டுல இருக்கிற சயின், அதாவது சயின்ஸ் அடிப்படையில பேசுற டாக்டர் இருப்பான் பார்த்தீங்களா, அவன் அந்த ரிசர்ச்லயே இருப்பான்.
ஆமாங்க. ஆ.
இவங்கள இவங்கள பிசினஸ் மேன், இவங்க வியாபாரத்துக்காக வந்திருக்காங்க. இவங்களை இந்தியாவில் இருக்கிற அத்தனை மெடிக்கல் டாக்டருமே வந்து வியாபாரிகளே தவிர சயின்டிஸ்ட் கிடையாது.
ஆமாங்கய்யா.
அதாவது மெடிசனை பத்தி தை மெடிசனை என்ன பண்ணணும்னு பேசணும், மெடிசன் என்ன பண்ணணும்னு பேசணும். ஆனா மெடிசன் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, மெடிசன் வந்து அது பில்ஸா இருக்கலாம், பில்ஸ்னா உங்களுக்கு தெரியும், மெடிசனா இருக்கலாம், அது உங்களுக்கு தெரியும். அப்புறம் ஹெர்பல்னு சொல்லக்கூடிய இது வேணா இருக்கலாம். ஹெர்பல்னா மூலிகைன்னு வச்சுக்கலாம், பில்ஸ்னா சின்ன சின்னன்னு வச்சுக்கலாம். மெடிசனா நீங்க சொல்றீங்க ஸ்டீராய்டு, ஸ்டீராய்டு, இது ஆன்டிபாடி, ஆன்டிசெப்டிக், ஆன்டிவைரஸ், இதெல்லாம் இதெல்லாம் என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, நோயை குணமாக்குவது போல, நோயை
குணமாக்குவது போல.
குணமாக்குவது போல நோயை அழி பக்க விளைவை அழுத்தி வைக்கும். அதாவது சைடு எஃபெக்டை அழுத்தி வச்சுட்டு மூலத்தை அதிகமாக்குவதில் ஈடுபடுகின்றன அப்படிங்கிறதா மருந்தினுடைய கொள்கை.
ஆமாங்கய்யா.
இதை வந்து ஹீ அப்படின்னா அவர் அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, தொண்ணூத்தொன்பதாக்கம் எடுத்து படிங்க, தொண்ணூத்தொன்பது நூறு எடுத்து படிங்க. அது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அப்ப மனதின் ஒரு மெடிக்கல் டாக்டர், அது எம்டி டாக்டர், ஒரு எம்எஸ் டாக்டர், ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, மனதை வைத்துக் கொண்டு நோயை குணமாக்குறது எப்படின்னு அவங்க சொல்றாங்க.
சரிங்க. ஆ சரி. ஆ. சரிங்க.
அப்படின்னா மருந்தினால் குணமாக்க முடியாதுன்னு அவங்களே எழுதியிருக்காங்க. மருந்தினால்
குணமாக்க முடியாது.
அப்படிங்கறதான் அந்த தொண்ணூத்தி ஒன்பதாக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அது என்ன சொல்றாங்க, அப்ப உண்மையை சொல்லிட்டாங்க, அதை தூக்கி இதுல போட்டாச்சு. இதுல இப்ப என்ன சொல்றான்னா, இப்ப என்ன ரெண்டாயிரத்தி இது வந்து எப்போ ஒரு இருபத்தஞ்சு வருஷம் போட்டதான்.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு சயின்ஸ் வருது. அதாவது உடம்பு தன்னைத்தானே குணமாக்கும்னு ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க.
சரி.
அவர் பேரு ஜப்பான் டாக்டர், இருநூத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி. அவர் பேர் டாக்டர் ஓசினோரி ஓஸ்மி, ஓசினோரி நோபல் பரிசு வாங்கினாரு.
ஓ கோஸ்மி.
ஆமா, மிக மிகப்பெரிய சயின்டிஸ்ட்.
ஆமாங்க.
ஆனால் அவருடைய கருத்தை எத்தனை பேர் உள்வாங்கினாங்கன்னு தெரியல,
ஆமாங்க.
யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஜப்பான்லயே உள்வாங்கல, ஜப்பான்லயே.
உள்வாங்கலைங்க.
காரணம் அது எங்க வந்து அது எங்க வந்து சேருதுன்னு கேட்டீங்கன்னா, அது மூணு வருது. அதாவது பிசிக்கல் வரும், மென்டல் வரும், ஸ்பிரிச்சுவல் வரும். அதாவது இந்த மூணுமே குருகுலத்துல செய்முறையில தான் வருமே தவிர தீரியில வராது. செய்முறையில தான் வரணும். இதுல செய்முறையில வரணும்.
செய்முறை. பிராக்டிகல் கிளாஸ்க்கு வரணும்.
அப்ப இதை சொல்லித்தரக்கு ஜப்பான்ல ஆள் கிடையாது. இந்தியாவில நான் ஒருத்தன் தான் இருக்கேன். இந்தியாவில
நீங்க ஒரு ஆள் தாங்கய்யா.
ஆமா சேலஞ்சு பண்றேன். அதனாலதான் அதனாலதான் வரும் பொழுதே அந்த மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறேன். ஏன்னா எப்படி நீங்க மெடிக்கல்
இல்ல அது உண்மையா இந்த நீர் மருத்துவம் வந்து நீங்க ஒரு ஆள் தாங்கய்யா பண்றீங்க. வேற யாரும் கிடையாதுங்க.
தைரியம் வராதுங்க, பேச முடியாது. எனக்கு எனக்கு டாக்குமெண்ட் இருக்கு, எங்க எவிடன்ஸ் ஏகப்பட்ட எவிடன்ஸ் இருக்கு. எங்கிட்ட செஞ்ச மாணவர்கள் எல்லாரும் தப்பு, எங்கிட்ட செஞ்ச மாணவர்கள் மட்டும் எக்கச்சக்கமா நோயிலிருந்து தப்பிச்சிட்டாங்க. எக்கச்சக்க இன்னைக்கு சொல்லாத நோயெல்லாம் எங்கிட்ட இருக்குதுங்க.
ஆமாங்க.
இப்ப கூட சமீபத்துல சமீபத்துல ஒரு நோய் பார்த்தேன்.
ஆமாங்க.
அவருக்கு என்ன ரெண்டு டிசார்டர் வந்துருச்சு. ஒன்னு மசில் டிசார்டர், நர்வு டிசார்டர், ரெண்டு வந்துருச்சு. அவர் பேர் ராஜீவ் காந்தின்னு பேரு.
ஆமாங்கய்யா. பார்த்தேன் உங்க வீடியோல பார்த்திருக்கேன்யா.
அவர் பயந்து போயிட்டார். அவர் ஒரு சம்பளமே மாசம் வந்து வெறும் இருபதாயிரம் தான் அவர் சம்பளம்.
அவருக்கு சத அழுகுது சொல்லி அந்த டிசீஸ் தானுங்கய்யா.
ஆமா, ம- அது பேர் என்ன சொல்லுவாங்க கேட்டா, ஆங்கிலத்துல மஸ்குலர் டிசார்டர்னு சொல்லுவாங்க. மஸ்குலர் டிசார்டர்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அது மஸ்குலர் டிசார்டர் ஒண்ணுதான். தென் இப்ப உங்களுக்கு திடீர்னு ஒண்ணு வந்துச்சுன்னு சொன்னீங்க பாருங்க, கிட்டத்தட்ட நர்வு டிசார்டர் மாதிரி தான்.
ஆமா.
அவருக்கு இதே மாதிரி துடிச்சிட்டு இருந்தது, கையெல்லாம் துடிச்சிட்டு இருந்தது, கையெல்லாம் துடிக்குது, டக்கு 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 துடிச்சிட்டே இருக்கும்.
சொல்லுங்க.
இப்ப கிட்டத்தட்ட forty five percent fifty percent correct ஆயிடுச்சு.
சரிங்க. ஆமாங்கய்யா.
அவருக்கு நம்பிக்கை வந்துருச்சு. ஓ அப்படின்னு சொன்ன உணவு பழக்கத்திற்கு, அதாவது உணவு பழக்கம் என்பது மனதை அடிப்படையாக கொண்டது,
ஆமாங்கய்யா.
அது உடம்பை அடிப்படையாக கொண்டது அல்ல. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நாம சாப்பிடுறதெல்லாம் வந்து உடம்புக்கு நன்மை தரும்னு நினைக்கிறீங்க, அடிப்படையே தப்பு.
அது தப்புங்கய்யா. உண்மதாங்கய்யா அது.
இது எனக்கும் தெரியாது.
ஸ் உணவால உணவால வந்து நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறதுங்கிறது தப்புங்கய்யா அது.
ம் எனக்கு இது தெரியாது. எனக்கு இருபத் தப்புது. நான் எனக்கு ஒரு முப்பத்தி இரண்டு வயசு வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க. நான் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணுக்கு அப்புறம் தான் நான் புரிய ஆரம்பிச்சேன். எனக்கு இப்ப எனக்கு வயசு அறுபத்தஞ்சா இருந்தா கூட இந்த கிளீனிங் ப்ராக்டிஸ் தெரியாமையே நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஃப்ரூட்ஸ், அதாவது அஹ், சமையல் கட்டுங்கிற உணவுல இருந்து நம்ம விடுதலை அடையணும். சமையல் கட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கல. எனக்கு சிறு வயசுலேயே சமையல் கட்டுல இருந்து ஒரு வெறுப்பு வந்துருச்சு எனக்கு.
சரிங்க.
இதுல என்னமோ நடக்குது. ஏன்னா எல்லாரும் நோய் வர்றாங்க. எங்க அம்மா எங்க அம்மாலாம் கடுமையா நோயில பாதிக்கப்பட்டு இறந்தாங்க, புற்றுநோய் வந்து இறந்தாங்க. எங்க அப்பாவும் கடுமையான சக்கரை நோய் வந்து அந்த அப்ப இவங்க நல்லவங்களா இங்க இருக்கிறாங்க. ஆனா நல்லவங்களா இருக்கிறனால மட்டுமல்ல, ஆரோக்கியம் இல்லாதவங்க அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்ப நல்லவங்க வேற, ஆரோக்கியம் இல்லாதவங்க வேறன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நல்லவரா இருக்கிறனால மட்டும் ஆரோக்கியம் வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
சரி.
என்னது?
நல்லவரா இருக்கனால.
ஆமா. அப்ப இந்த உணவு பழக்கத்தை பத்தி புரிந்து கொள்றதா இது. ஏன்னா உங்களுக்கு டீப் மைண்ட் உங்களுக்கு இப்ப உங்களை நீங்க இதுல மாறினீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கு. இதுல என்ன முக்கியம் என்ன கேட்டீங்க, நீங்க சுத்தப்படுத்துவீங்க, உங்க நண்பர்கள்லாம் என்னடா ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்பாங்க.
ஆ. ஆமாங்க.
அவங்களுக்கு புரிய வைக்கணும். அது அதுக்கு தான் இந்த டைம் எடுத்துக்கணும்.
ஆமா.
அவங்க என்ன கேட்பாங்கன்னா, நான் சுத்த பண்ண யோக பயிற்சியில சுத்தப்படுத்துகிறேன், என் உடம்பை நியூட்ரல் பண்றேன்னு சொல்லி பழகணும்.
சரிங்க.
என்னது?
சரிங்கய்யா. என்னோட உடம்ப நியூட்ரல் பண்றேன்.
அவ்வளவுதான். நீ நான் வந்து உணவு நான் உணவு பழக்கத்துல தான் இருக்கிறேன். இதை நியூட்ரல் பண்ற உணவு பழக்கம் எனக்கு ஒன்றும் உணவு மேல எதுல ஒன்றும் கிடையாது. நான் எப்ப சாதாரண உணவோட தான் இருக்கேன்.
சரி.
இதுல வந்து நியூட்ரல் பண்ற உணவு பழக்கம்னு ஒன்று இருக்குது. அதை பண்ணி பார்த்துட்டு நான் ரெண்டு உணவையும் செஞ்சு பார்ப்பேன். அந்த உணவுக்கு வித்தியாசம் என்ன, இந்த உணவுக்கு என்ன வித்தியாசம் என்ன நான் புரிஞ்சுக்க போறேன். ஏன்னா எனக்கு வந்து நோயற்ற வாழ்வு முக்கியம், எனக்கு உணவு முக்கியம் இல்லை. நம்ம உணவு பழக்கத்தை மாற்றி அமைப்பதனால என்ன நடக்குது, எனக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது. இப்போ நான் எங்க போனாலும் நோய் குணமாக்க முடியாதுன்னு சொல்றேன்.
சரிங்க.
அதாவது என்ன சொல்றான்னா, எங்க போனாலும் அது தற்காலிகமே தவிர நிரந்தரமா குணமாக்க முடியாதுங்கிறத மருந்துடைய கொள்கை.
ஆமாங்க.
நீங்க மருந்துனா என்ன முடி- மருந்துனா என்ன முடிவு பண்ணிக்கணும்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல யாரு மருந்து கொடுக்குறாங்களோ அந்த மருந்து வந்து அழுத்தி வைத்து நோயை அதிகமாக்கும் அப்படின்னு தான் நீங்க புரிதலுக்கு வரணும்.
ஆமாங்கய்யா. அது உண்மதாங்கய்யா.
அது நீங்க அது நீங்க எந்த மருந்து பின்னாடி எந்த மருந்து வேணா நீங்க போட்டுக்கலாம். அது அலோபதி, ஆயுர்வேதம், அக்குபஞ்சர், உலகத்துல என்ன மருந்து இருக்கோ அந்த மருந்துக்கு பின்னா அந்த டாக்டர் பேர் எழுதிக்கலாம்.
சரிங்க.
ம- ம- மருந்துன்னா அவ்வளவுதான் விஷயம். மருந்துன்னா அது நோயை குணமாக்காது, அழுத்தி வைக்கும்.
சரிங்கய்யா.
அழுத்தி வைத்து அது அப்ப தெரியாது. இப்ப நீங்க ஒரு மருந்து போட்டிருப்பீங்க, ஒரு மா- ஒரு ஏதோ ஒரு தலைவலி காய்ச்சல் வருது, நீங்க மருந்து போட்டீங்கன்னா அந்த பத்து நாள் அது கண்ட்ரோல் ஆயிரும். ஆனால் அது ஆறு வருஷம் கழிச்சு ஏழு வருஷம் கழிச்சு வே- படுபயங்கரமான நோயாக அது மாறும்.
ஆமாங்கய்யா.
அது யாருக்குமே தெரியாது. அப்ப நீ கண்டே பிடிக்க முடியாது. எதனால வந்து நீங்க கண்டுபிடிக்க முடியாது, எதனால வந்துன்னு.
கண்டுபிடிக்க முடியாது.
இதுதான் கொடூர கொடூர முறைன்னு பேரு. இது யாருமே வந்து அனலைஸ் பண்ணவே இல்லை. அதே நேரத்தில் நன்கு சுத்தமானதுக்கு அப்புறம் நீங்க பெரும்பாலும் நீங்க சைவ உணவுல இருந்து பழகணும். பெரும்பாலும்
இல்ல நான் சைவம் தாங்கய்யா நாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, அது தப்பு இல்லை. அதனால நன்கு சுத்தமானதுக்கு பிறகு நீங்கள் எந்த உணவு பழக்கத்தை இருந்தீங்களோ அந்த உணவு பழக்கத்தை சாப்பிட்டு பார்த்து மீண்டும் இப்ப இருக்கிற உணவு பழக்கத்துக்கு வித்தியாசத்தை கண்டுபிடிச்சு நீங்க ப்ரூவ் பண்ணணும். மெடிக்கல்ல ப்ரூவ் பண்ணலாம்.
சரிங்க.
அப்படின்னு நாலஞ்சு ரிப்போர்ட் எடுத்தா கண்டுபிடிச்சா, மூணு நாலு ரிப்போர்ட் எடுத்தாவே உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். என்னது
சரிங்கய்யா.
புரிஞ்சு போயிட்டு உங்களுக்கு வந்து எதில் கண்ட்ரோல் பண்றான்னா, நன்கு சுத்தமான உடலாக மாறுகின்ற பொழுது அது காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாகவும், காற்றில் இருக்கிற ஆக்சிஜனை ஆற்றலாகவும், காற்றில் இருக்கிற ஆர்கான் ஒரு மந்தவாயு இருக்கு அது எனர்ஜியாகவும், இப்போ கார்பன் இருக்கு, இதெல்லாம் நாலு உள்ள போய் தனக்கு தேவையான அதை தயாரிச்சுக்கும்.
சரிங்கய்யா.
அது போக நம்ம உடம்புல வந்து எழுபது விழுக்காடு ஹைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் ரெண்டும் இருக்கு. ஹெச் டூ அதிகமா இருக்கு, ஹெச் டூ.
சரிங்கய்யா.
இது என்ன பண்ணும்னா ஒரு வினாடிக்கு இருநூத்தி ஐம்பது வாட்ஸ் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணும். இப்ப நான் பேசணும்னா எனக்கு இருநூத்தி ஐம்பது வாட்ஸ் இருக்கணும்.
ஆமாங்கய்யா.
நான் டீ குடிக்கிறேன், காபி குடிக்கிறேன், குடிக்காம இருக்கிறேன், அதெல்லாம் கிடையாது. உடம்பு ஆட்டோமேட்டிக்காவே இருநூத்தி ஐம்பது வாட்ஸ் ஒவ்வொரு வினாடிக்கு உற்பத்தி பண்ணிட்டே இருக்கும்.
சரிங்க.
இதெல்லாம் எதுல கிடையாதுன்னா அஹ் இதுல கிடையாது, எதுல சிலபஸ்ல கிடையாது. சிலபஸ்ல
கிடையாதுங்க.
இப்ப நான் சொல்றேன் அதான் உண்மை. ஏன்னா நான் வந்து ப்ரூவ் பண்றேன். அதாவது ஒரு வாட்டர் மாலிகுல் இருந்து பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட் வருதுன்னு நான் பேசிட்டு இருக்கிறேன். விஞ்ஞானிகள்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன், நீங்களா அதை பார்த்துருக்கலாம். நீங்கள்லாம் ஒரு வாட்டர் மாலிகுல் இருந்து இப்ப நிறைய பேர்த்த செய்ய வச்சிருக்கேன்.
நான் பார்த்துருக்கேங்க. பார்த்துருக்கேன்யா நானு.
ஸ்வீடன்ல, ஜெர்மன்ல ரெண்டு மூணு என்னுடைய ஸ்டூடெண்ட் இருக்காங்க கூட செய்ய வச்சிருக்கேன். முதல்ல சாம்பிள் பாருங்க, சேஞ்ச் பண்ணி நீங்க வந்து அஹ், சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட பேசுங்க.
சரிங்க.
இப்ப என் பொண்ணு யூகேல இருக்கனால அவங்கள்ட்ட பேசி இப்ப கூட பேசி முடிச்சேன். நீங்க கூப்பிடும்போது அவங்கள்ட்ட தான் பேசிட்டு இருக்கேன் நான்.
சரிங்க, சரிங்க.
ஸ்வீடன் ஸ்வீடன் லண்டன் ஸ்வீடன்ல ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காரு, அவர் கூப்பிட்டு என் பொண்ணு விட்டு ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றேன். மூணு பேர் பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களை கூப்பிடுறேன். இப்போ அது அவங்க வந்து யூனிவர்சிட்டி அவங்க வந்து ரெண்டு சயின்ஸை கொண்டு போகணும். என் பொண்ணு ரெண்டு மூணு வேலை இருக்கு, இதையும் கொண்டுட்டு போகணும், அஸ்ட்ரோபிசிக்ஸ் அதையும் கொண்டு போகணும். நாம கண்டுபிடிச்சோமா வாட்டர் மாலிகுல் அதுல இருந்து எனர்ஜி எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். இதெல்லாம் டெவலப் பண்ணும் பொழுது நாம வந்து ஒரு குறை, அதாவது இது வரைக்கும் மின்சாரத்தை எந்த விஞ்ஞானிகளாலும் மலிவா கொடுக்க முடியல இது வரைக்கும்.
ஆமாங்க. ஆமாங்கய்யா.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நோபல் பரிசு பெற்ற நோபல் பரிசு வாங்குறானுங்க. ஆனால் இது வரைக்கும் மக்களுக்கு ஆற்றலையோ எனர்ஜியோ ஆரோக்கியத்தையோ மலிவா கொடுக்க முடியல.
அது வந்து மறைஞ்சிருக்கு, அது வந்து மறைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
மலிவா கொடுக்கலாம், மறைஞ்சிருக்குது. ஆரோக்கியத்தை மலிவா கொடுக்கலாம், மறைஞ்சிருக்கு. ஆனா தவறான கல்வி முறையினால நமக்கு மலிவாக கிடைக்கிறது தெரியாம போச்சு.
ஆமாங்க.
இதுதான் விஷயம். அதனால இந்த நீங்க என்ன பண்ணுங்க, இந்த தொண்ணூத்தொன்பதாம் பக்கம் படிங்க. படிச்சுட்டு மறுபடியும் உங்களை நான் கூப்பிடுறேன்.
சரிங்க.
சரிங்களா? பொறுமையா இருங்க. சரியா? சரி பண்ணிக்கலாம், சரி பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
நன்றிங்க, நன்றி. வணக்கம்.